இறை இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாள் இனிய நாளாக, இனிமையான நாளாக அமைய உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பர்னபா என்னும் நான் சைப்ரஸ் தீவைச் சேர்ந்தவன். நான் லேவி இனத்திலிருந்து வந்தவன். என்னுடைய இயற்பெயர் யோசேப்பு. நான் ஆறுதலின் மகன் என்று அழைக்கப்பட்டதால் திருத்தூதர்கள் என்னை பர்னபா என்று அழைத்தார்கள். இறைவனே என்னுடைய சொத்து என்பதை உணர்ந்து கொண்ட நான் திருச்சபையினுடைய வளர்ச்சிக்காக என்னுடைய நிலபுலன்கள் அனைத்தையும் நான் விற்று திருத்தூதர்களுடைய பாதத்துல நான் வைத்தேன். ஆம் அன்புக்குரியவர்களே, புனித பவுலை பற்றி உங்களுக்கு நன்றாக தெரிந்திருக்கும். திருச்சபையினுடைய தூணாக கருதப்படுகிறார். ஆனால் அன்று சவுல் ஆண்டவரால் தடுத்து ஆட்கொள்ளப்பட்ட பிறகு கிறிஸ்துவை ஆதாயமாக்கிக் கொள்ள அனைத்தையும் குப்பை என்று கருதினார். ஆனால் யூதர்கள் அவரை கொல்ல நினைத்தார்கள். திருத்தூதர்கள் அவரை ஏற்றுக்கொள்ள அஞ்சினார்கள். ஆனால் நான் திருத்தூதர்களுடைய கையில பவுலை ஒப்பு கொடுத்து, பவுலை ஏற்றுக்கொள்ள நீங்கள் அஞ்ச வேண்டாம், கலங்க வேண்டாம், பயப்பட வேண்டாம் என்று சொல்லி பவுலுக்காக நான் பரிந்து பேசினேன். அது மட்டுமல்ல அன்புக்குரியவர்களே, அந்தியோக்கியா திருச்சபை மலர வளர நான் பெரிதும் பாடுபட்டேன். தூய ஆவியானவரால் முற்றிலும் ஆட்கொள்ளப்பட்டு நான் நல்லவன் என்று கருதப்பட்டேன். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, புனித பர்னபாவை போல நாமும் ஆர்வமுள்ள கிறிஸ்தவர்களாக வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். இறுதி வரை நற்செய்தியினுடைய தூதுவர்களாக நாம் மாற கடமைப்பட்டிருக்கிறோம். கடைசி வரை கிறிஸ்துவுக்காக சாட்சியம் பகரக்கூடிய அந்த நல்வாழ்வு வாழ நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை உணர்ந்து கொண்டு இன்றைய நற்செய்தி பகுதியிலே சொல்லுவதை போல நாம் கிறிஸ்துவுக்காக ஒளியாக உப்பாக வாழ்வோம். நல்லாய நேசு என்றென்று வாழ்த்த பெறுவாராக. ஆமென்.